நாய் இல்யங்கள் ரிவீல் செய்யுண்டு ஏகம் டென் ஓ க்ளோக் இந்த மோர்னிங் ஆனா குட்டி கிருத்தம் சம்பவத்தது டைம் நமக்கு கன்ஃபர்ம் கன்ஃபேம் செய்ய பாக்கியான காரணம் இல்லை ஓடி போய் வீட்டில போய் வீட்டிலே போய்ட்டு ஒருர்ான்சிங் ஆன அதுச்சாடிட்டு புறக்கில் ஓடி போய் நேரே மழை பாகத்தேக்கிய போயது அப்படி போயிட்டு இல்லை ரெண்டு திசம் ஏகதம் ஒன்னாம் திவசம் ஒன் ஆண்ட் ஹாஃபில் தான் இல்லை நு நம் போலீஸ் பார்ட்டி முழுவன் சர்ச்சுண்டாயிரம் ஆகத்து இல்லை எல்லாம் ஈ சர்ச்சி காரியம் ஒப்சர்வ் செய்யுண்டு नाला एक्सपेट स्थल वन प्रदेश कृतिया और चुनाव मइन् स्थल तो सो नोज हाउ ू हईडी हाइडी सर्च प्रोसी सर्चि ओबर्वे इन फाइनल दिवस दिवस आयु भे क சோ அது ஒரு பிரதானப்பட்ட காரணம் ஆயிருக்கும் நீங்கள் விசுவசிக்கோ இல் தாழ்த்து இறங்கியது இறங்கிட்டு வீடிலேக்கு வந்த வழிளான நம்ம டிப்ளோய் செய்யுள்ள போலீஸ் பிடிச்சது